சுரண்டை அருகே உள்ள ஒரு தோட்டம். கிணறு அமைப்பது என்பது தோட்டத்து உரிமையாளருடைய நோக்கம். ஏற்கனவே ரெண்டு போர்வெல் கம்ப்ரஸரில் ஓடிக்கிட்டுருக்கு. அது மிகவும் சுமாரான நீர் கொடுதிறன் உள்ள போர்வெல். நான் ஃபஸ்ட்டு முதல் ஸ்கேன் வந்து கிழக்கு மேற்காக இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ரிசல்ட்டு முடிவில் வந்து போதிய அளவு, அதாவது ஆழமாக போர்வெல் போடாத தகுதி இல்லாத இடம் மாதிரி கண்டறியப்பட்டது. மேல் ஊற்று சரியாக கணிக்க முடியாதனால வடகிழக்கு தென்மேற்கு திசையில் அதே பகுதியில் டெப்த்தை குறைச்சி நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு மட்டும் இது ரெண்டாவது ஸ்கேன் அதே பகுதியில் நடக்குது. டைரக்ஷனை மட்டும் மாற்றிட்டேன். இந்த பகுதியில் தான் ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. அதாவது மேல் ஊற்று இருக்கிற மாதிரி அதில் தான் போர்வெல் பணி நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஆய்வு பணி செய்த ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இதில் தான் இந்த ரெண்டாவது டெஸ்ட் போர்வெல் பணி நடந்துகிட்ருக்கு. அறுபத்தஞ்சு அடி ஆழத்தில் தண்ணி வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒன்றேகால் ஒன்றரை இன்ச்சு தண்ணி இருக்கும். இந்த இடம்தான் கிணறு, புதிய கிணறு வெட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கிணறு எங்கேனாலும் கிணறு அமைப்பதற்கு முன்பு இந்த மாதிரி பரிசோதனை போர்வெல் போட்டுட்டு தான் கிணறு வெட்டணும்.